மஹிந்தவை வெளியேற்றினால் மக்கள் வீடுகளை வழங்குவார்கள், முன்னாள் எம்பி திலும் அமுனுகம தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரிவினைவாத கொள்கையுடைய புலம்பெயர் tamil அமைப்புகளை திருப்திப்படுத்தவே மஹிந்த ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றினால் பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரத்தோடு அவருக்கு வீடுகளை வழங்குவார்கள். பழிவாங்கும் நோக்கில் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னாள் parliament உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்திருப்பதாக செய்தி தொடர்கிறது. கொழும்பில் உள்ள சர்வஜன சக்தி காரியாலயத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த சிறப்புரிமைகள் தொடர்பான விவகாரத்தில் இப்போதைய அரசாங்கம் பழிவாங்கும் வகையில் தான் செயற்படுகிறது என்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த காலத்தில் பார்லமென்றத்தில் சில வெளிப்படுத்தல்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியினுடைய வீடு எந்தளவு பெறுமதியானது, அதே போல அவர்கள் பயன்படுத்துகின்ற வாகனங்கள், அதற்கான சாரதிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் என்று அவர்களுக்காக மின் கட்டணம், அதே போல நீர் கட்டணம் என்று அவர்களுக்காக அரசாங்கம் செலவழிக்கின்ற அந்த தொகை தொடர்பான விவகாரங்கள் முன்வைக்கப்பட்டதன் பின்னர் தான் இப்போது அதனை குறைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இப்போது முன்வைக்கப்படுகிறது. எனவே அவ்வாறு இருக்க இப்போது அந்த சிறப்புரிமைகள் நீக்கப்படுவதற்கான சட்டம் மூலம் இப்போது வர்த்தமானியில் வந்திருக்கிறது. அதனை சவாலுக்குட்படுத்த 14 நாட்கள் கால அவகாசம் இருக்கிறது. எனவே சவாலுக்குட்படுத்தி நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல நீதிமன்றம் அது தொடர்பான வியாக்கியானத்தை அறிவித்த பின்னர் parliament சார்பில் அதை நிறைவேற்றுவதற்கான விடயங்களை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனை தொடர்ச்சியாக நாங்கள் தொடர் நடவடிக்கைகளூடாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.